அரியப்பாடி ஊராட்சியில் சித்திரை திருவிழாவில் காளை விடும் விழா நடைபெற்றது. இதில் 300க்கும் மேற்பட்ட காளைகள் பங்கேற்றன. காளைகள் முட்டியதில் 10க்கும் மேற்பட்டவர்கள் காயம் அடைந்தனர். திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணி வட்டம் அரியப்பாடி கிராமத்தில் சித்திரை திருவிழாவில் காளை விடும் விழா நடைபெற்றது. இதில் வேலூர், திருவண்ணாமலை, திருப்பத்தூர், தருமபுரி, கிருஷ்ணகிரி, ராணிப்பேட்டை உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களில் இருந்து 300க்கும் மேற்பட்ட காளைகள் பங்கேற்றன. இதில் ஆரணி சுற்று வட்டார கிராமங்களில் இருந்து ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டனர். இளைஞர்கள் உற்சாகத்துடன் காளைகளை விரட்டினர். குறைந்த நேரத்தில் குறிப்பிட்ட தூரத்தை கடந்த காளைகளின் உரிமையாளர்களுக்கு முதல் பரிசாக ரூபாய் 75,000-உம், இரண்டாம் பரிசாக ரூபாய் 50,000-உம், மூன்றாம் பரிசாக ரூபாய் 35,000-உம் என பல்வேறு பரிசுகள் வழங்கப்பட்டது. இதில் சீறி பாய்ந்து ஓடிய காளைகள் முட்டியதால் 10க்கும் மேற்பட்ட நபர்களுக்கு காயம் ஏற்பட்டது. அக்ரபாளையம் ஆரம்ப சுகாதார நிலைய மருத்துவ குழுவினர் காயம் ஏற்பட்டவர்களுக்கு சிகிச்சை அளித்தனர்.
சரியா?